கண் திருஷ்டி என்பது எல்லோரும் தம்மை நோக்குதல் என்று அர்த்தமாகும். உதாரணத்திற்கு நீங்கள் குடியிருக்கும் தெருவில் உள்ள வீடுகளை விட பெரிய வீடாக நீங்கள் கட்டியிருக்கலாம். இதனால் எல்லோர் பார்வையும் உங்கள் வீட்டின் மீதே இருக்கும். இதற்கு அவர்கள் பார்வையை வேறு பக்கத்திற்கு மாற்ற சில உத்திகள் உண்டு. அதுவே இதற்கு பரிகாரம். பார்ப்பவர்களின் சிந்தனையை மாற்ற வீட்டின் முன் ஒரு பாத்திரத்தில் நீரூற்றி பூக்களை போட்டு வைக்கலாம். தொங்கும் விதமான ஏதேனும் செடி கொடிகளை படரவிடலாம். முட்கள் கொண்ட ரோஜா செடியை பார்வைப்படும் இடத்தில் வைக்கலாம். பொதுவாக தாவரங்களுக்கு கண் திருஷ்டியை எடுக்கக்கூடிய சக்தி அதிகம். அதனால் அவற்றை வீட்டின் முன் வைப்பது நல்ல பலனளிக்கும். பூசணிக்காயை தொங்க விடுவதும் சிறந்த முறையே. சிலர் நாக்கு வெளியே தெரியும்படியான பொம்மைகள், கண் திருஷ்டி கணபதி, கற்றாழை, வித்தியாசமான உருவ படங்கள் போன்றவற்றை வீட்டின் முன் தொங்க விட்டிருப்பார்கள். பிள்ளையார்பட்டி vinayagar படத்தை வீட்டின் முன் தொங்க விடுவதும் கண் திருஷ்டிக்கு நல்ல பரிகாரமே. அதாவது பார்ப்பவர்களின் ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் திசை திருப்புவதற்கு ஏதேனும் ஒரு பொருளை வாசலில் வைப்பதோ தொங்க விடுவதோ தான் கண் திருஷ்டி வீட்டின் மேல் விழாமல் இருக்க நாம் செய்யும் பரிகாரம். அதற்கு தாவரங்கள் மிகச் சிறந்தவை. அதிலும் வாழை மரத்தை வாசலில் நட்டு வைக்க முடிந்தால் அதைப்போல் சிறந்தது சிறந்ததும் கண் திருஷ்டியை போக்கும் பொருள் வேறில்லை. வாழை மரத்திற்கு அப்படியொரு சக்தி உண்டு. பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.